பிடிச்சது. நான் எனக்கு பிடிச்ச பாடல்கள் மட்டும்தான் இன்றைக்கி செலக்ட் பண்ணியிருக்கேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. மேஜர் சந்திரகாந்த். மேஜர் சந்திரகாந்தில் நாகேஷ் வந்து தன்னோட தங்க பாடப்போகிற அப்படின் போது வெளியில் நின்றுக்கிட்டு அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் கையில் வச்சுக்கிட்டு பாடிட்டு இருக்கும்போது இந்த சாங் பாடுவாங்க ஜெயலலிதா அம்மா. ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோ, கண்ணுக்குள் ராகம் நெஞ்சுக்குள் தாளம் என்னென்ன சொல் தோழி, ஒரு நாள் யாரோ என்ன பாடல் சொல்லி தந்தாரோ. அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு சின்ன ஒரு டிவி பெட்டி மாதிரி வச்சுக்கிட்டு வெளியில் இருக்கவங்களாம் அந்த ஊஞ்சல்லாம் ஆட்டிக்கிட்டு கிட்ட கிட்ட வந்து இந்த கரண்டியெல்லாம் மைக்காக வச்சுக்கிட்டு இன்றைக்கும் இந்த பாட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். சுசீலா அம்மா தேனை குழச்சி சாப்பிட்டா எப்படி இருக்கும் ஒரு.